வீட்டுக்கு வந்தா புது பொண்டாட்டி புகுந்த வீட்டுல பீத்திக்கிட்டு தெரிஞ்சா, நான் பிறந்த வீட்டுல செல்ல பிள்ளையா வளர்ந்தவளாக்கும், எனக்கு ஊர் உலகம்னா என்னன்னே தெரியாது, அப்படியே வளர்ந்துட்டேன், பொத்தி பொத்தி என்னைய வளர்த்தாங்களாக்கும் இப்படின்னே சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா. புருஷன்காரனும் யதார்த்தமா அதை நம்பிட்டான். தன்னோட தோட்டத்துக்கு புது பொண்டாட்டிய கூட்டிட்டு போனான். வழியில ஒரு மாமரம் வந்துச்சு. அது என்ன மரம் தெரியுமா அப்படின்னு அவன் கேட்டான். அவ தெரியாதுன்ட்டா. இவன் விளக்குன உடனே, ஓ அப்படியா, இதான் மாமரமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போய் தொட்டு தொட்டு பார்த்தா, நடிச்சா. கொஞ்ச தூரம் போன உடனே நல்லா வளர்ந்த மருதாணி செடி மரம் போல தல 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 நின்னுச்சு. இது என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டான். அவ தெரியாதுங்க அப்படின்னு கோணிக்கிட்டு நின்னான். இவன் விளக்குன உடனே, ஓ அப்படியா, இதுதான் மருதாணி செடி மரமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போய் அதையும் போய் தடவி தடவி பார்த்தா. மருதாணி செடி தெரியாம ஒரு கிராமத்து பொம்பளை இருப்பாளா அப்படின்னு இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஆயிருச்சு. அடுத்து மணியக்கார வீட்டு தென்னை மரம் வந்துச்சு. அதை காட்டி கேட்டான். கொஞ்சிக்கிட்டே அதையும் தெரியாதுன்னுட்டா. இவனுக்கு இன்னும் சந்தேகமாயிருச்சு. தன்னோட தோட்டத்துக்குள்ள போனாங்க. விளைஞ்ச சோள கதிரை அவன் காட்டுனான். காட்டிட்டு கேட்டான், இது தெரியுமா? அவ பேராச்சரியத்தோட பெணாத்தனா, என்னங்க இது இப்படி வெள்ளை வெள்ளையா மணிமணியா காய்ச்சிருக்கே, என்னங்க இது? ஒன்னும் தெரியாத மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டா. அவனுக்கு வந்துச்சே பாரு கோபம். சோளத்தட்டை ரெண்ட புடுங்கி அவளை தாறு மாறா வெளாசு வெளாசுன்னு வெளாசி தள்ளிவிட்டான். வலி பொறுக்க மாட்டாம அவ அலறி துடிச்சு போய் அங்கேயே உக்காந்து ஒண்ணு ஒன்னா சொல்லி இப்படி ஒப்பாரி வச்சு அழுதாளாம். மாமரமா மாமரமா மருதாணி செடி மரமா மணியக்கார தென்னை மரமா இப்படி தோள்பட்ட புடைக்க அடிக்கிறானே சோளத்தட்டைய புடுங்கி இந்த எடுபட்ட பாவி. போலி பகுமானம் இப்படித்தான் பொழந்து கட்டும். சோளச்சோறு என்றால் என்னவென்று தெரியாமல் பிள்ளைகள் வளர்வது வளர்ப்பது பெருமை அல்ல, பெரும் கேடு. ஐந்து நட்சத்திர உணவகத்தில் கேப்பைக்கூழ் இருநூத்தி ஐம்பது மில்லி கிராம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாயாம். அப்படி வாங்க வழிக்கு. பாரம்பரியத்தை நோக்கிய தற்கால நவ நாகரீக படையெடுப்புகள். போலியான மருத்துவர், போலியான பொறியாளர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா எங்கேயும் போலியான விவசாயின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா விவசாயிகளுக்கு போலியா உழைக்கவும் தெரியாது, போலியா நடிக்கவும் தெரியாது.
அருமையான கதைகள் ஆயிரம்.